ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய Automobile சந்தையை பொறுத்த வரைக்கும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்றைக்குமே மக்களோட மனசில் நீங்கா இடம் பிடிக்கக்கூடிய ஒரு கார் எது அப்படின்னா கண்டிப்பாக அது Ambassador காராக தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு Hindustan மோட்டார்ஸ் Ambassador முதல் தலைமுறை காரை அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பல்வேறு அப்டேட்டை கொடுத்து புது புது Ambassador மாடல்களை அறிமுகப்படுத்தினாங்க. இருந்தாலுமே கூட ரெண்டாயிரத்தி பதினாலில் பல்வேறு காரணங்களால் Ambassador உற்பத்தியை நிறுத்திட்டாங்க. Ambassador பிராண்ட் ஏன் வந்து மக்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா எல்லா தரப்பினரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு காராக Ambassador இருந்துச்சு. ஒரு ஏழைகளாக இருந்தாலும் சரி, வெளியூர் போகிறதுக்கு வாடகைக்கு எடுத்து Ambassador காரை பயன்படுத்துவாங்க. பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய பிரதமர், குடியரசுத் தலைவர், அமைச்சர்கள் இந்த மாதிரி பெரிய அதிகாரிகளும் கூட அலுவலக பயன்பாட்டிற்காக Ambassador காரை பயன்படுத்துவாங்க. இப்படி ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு காராக தான் Ambassador இருந்துச்சு. இன்றைக்கி ஏதோ ஒரு ஊரில் ஒன்று ரெண்டு Ambassador காரை மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த Ambassador காரை Peugeot அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு நிறுவனம் எண்பது கோடி ரூபாய் கொடுத்து Hindustan மோட்டார்ஸ் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. இந்த Peugeot நிறுவனம் ஐரோப்பிய சந்தையில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு கார் நிறுவனம். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்திலேயே India வில் அடியெடுத்து வச்சாங்க. இருப்பினும் அடியெடுத்து வச்ச ரெண்டு மூணு வருஷங்கள்லேயே விற் உற்பத்தியை நிற்பாட்டிட்டு India விட்டு வெளியில் போயிட்டாங்க. அதன் பிறகு தற்சமயம் India வில் இருக்க Automobile சந்தையை பார்த்துட்டு திரும்பவும் Ambassador பிராண்ட் மூலியமாக India வுக்குள்ளே காலடி எடுத்து எடுத்து வைக்க பார்க்குறாங்க. Peugeot நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் India வில் திரும்பவும் நுழைவாங்க அப்படின்னும் தகவல் வெளியாகிருக்கு. இந்த Peugeot நிறுவனம் Peugeot ரெண்டாயிரத்தி எட்டு, மூவாயிரத்தி எட்டு, இரநூத்தி எட்டு அப்படிங்கிற மூணு கார் மாடல்களை India வில் பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, மூவாயிரத்தி எட்டு இந்த ரெண்டு கார் மாடல்களும் செடான் கார் மாடலையும் இரநூத்தி எட்டு அப்படிங்கிறது ஒரு ஹேஷ்பேக் மாடலையும் பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. India வில் முன்னணியில் இருக்கக்கூடிய Maruti Suzuki Swift Dzire, Hyundai Accent, Honda Amaze இந்த மாதிரி செடான் கார்களுக்கு போட்டியாக Peugeot ரெண்டாயிரத்தி எட்டு, மூவாயிரத்தி எட்டு மாடல்களை நிலைநிறுத்த Peugeot நிறுவனம் பார்க்குறாங்க. இருந்தாலுமே ரசிகர்களோட எதிர்பார்ப்பு, இந்திய மக்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னா Peugeot நிறுவனம் திரும்பவும் Ambassador மாடலை அறிமுகப்படுத்தணும், புதிய தலைமுறை Ambassador மாடலை India வில் திரும்ப அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு ரசிகர்களும் மக்களும் எதிர்பார்க்குறாங்க. Alert Aarumugam யூஎஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு உங்களுடைய பங்களிப்பு தான் முக்கியமான காரணம். இன்னும் நம்மளுடைய சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி டாபிக், எந்த மாதிரி கண்டென்ட்லேருந்து வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.